Ithazh TNTRஇன் பிரதான செய்திகள். வாசித்து வழங்கும் நான் நிரோஷா ஃபாரூக் அனீஸ். வாகன விபத்து தொடர்பில் தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நீதிமன்றத்தில் ஆஜர் ஆகாதமைக்காக பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு நீதிவான் நீதிமன்றம் இன்று உத்தரவிட்டுள்ளது. அவர் இன்று கொழும்பு நீதிவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதை அடுத்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. அவரை கைது செய்வதற்கு யாழ் சிரேஷ்ட காவல் அத்தியட்சகர் ஊடாக பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதிவான் மஞ்சுளா ரத்நாயக்க உத்தரவிட்டிருந்தார். பேஸ்லைன் வீதியில் 22/3/2021 ஆண்டு வாகன விபத்தொன்றில் சாரதி ஒருவர் பலத்த காயங்களுக்குள்ளான வழக்கை விசாரணைக்கு எடுத்துக்கொண்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரத்தினபுரி மாவட்டத்தில் எலிக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட 1882 பேர் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் இதுவரை 22 பேர் உயிர் இழந்துள்ளதாக மாகாண சுகாதார சேவை பணிப்பாளர் கபில கண்ணங்கர தெரிவித்துள்ளார். எலிக்காய்ச்சலுக்கு உரிய சிகிச்சை அளிக்கப்படாவிட்டால் சிறுநீரகம், இதயம் மற்றும் மூளை ஆகிய உறுப்புகள் செயலிழந்து மரணம் கூட ஏற்படலாம் என்று அவர் எச்சரித்துள்ளார். இரத்தினபுரி மாவட்டத்தில் எஹலியகொட, கிரியல்ல, அலப்பாத, பல்மடுல்ல, ஒபநாயக்க, நிவிதிகல, கலவான மற்றும் கல்தோட்ட ஆகிய இடங்கள் அதிக ஆபத்துக்குள்ளான பிரதேசங்களாகும். எலிக்காய்ச்சலில் பாதிக்கப்பட்ட 22 பேர் இதுவரை உயிர் இழந்துள்ளனர். எலிக்காய்ச்சலுக்கு எதிரான தடுப்பு மருந்துகளை வேலைகளுக்காக செயற்படுபவர்கள் ஒரு வாரத்துக்கு முன்னதாக பொது சுகாதார அதிகாரிகள் மற்றும் பிராந்திய சுகாதார அதிகாரிகளிடம் பெற்றுக்கொள்ள முடியும் என்றும் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். 2023 எலிக்காய்ச்சலால் 1400 பேர் பாதிக்கப்பட்டிருந்ததுடன் 2024 இந்த எண்ணிக்கை 1882 அதிகரித்துள்ளது. அம்பாறை கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் காவல்துறையினர் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலையும் ஏற்பட்டது. அம்பாறை திருக்கோவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட கஞ்சிக்குடிச்சாறு மாவீரர் துயிலும் இல்லத்தில் 27 மாவீரர் நினைவேந்தல் நடைபெற்றன. இந்த மாவீரர் துயிலும் இல்ல துப்புரவு பணிகள் திருக்கோவில் பிரதேச மாவீரர் குடும்பங்கள், வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோரின் உறவுகள் மற்றும் அரசியல் கட்சிகள் ஆகியோரால் முன்னெடுக்கப்பட்டதோடு மேற்படி துயிலும் இல்லம் அமைந்துள்ள காணியில் காணப்பட்ட பற்றை புதர்களை அகற்றி விழுந்து கிடந்த நினைவுச் சுடர்களை நிறுத்தி வைத்து துப்புரவு பணிகளை முன்னெடுத்தனர். இதன்படி இம்மாவீரர் துயிலும் இல்லத்தில் நவம்பர் மாதம் 27ஆம் திகதி மாலை தமிழரின் தேசிய மாவீரர் நாள் உணர்வுபூர்வமாக முன்னெடுக்கப்பட்டன.
மாலை 6:05 மணி அளவில் மாவீரர்களுக்கான பொதுச்சுடர் ஏற்றி நினைவேந்தல் மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் மாவீரர் நினைவேந்தலை அனுஷ்டிக்க அனுர அரசு இடமளிக்கும் என்று நம்பிக்கையுடன் அங்கு சென்ற மக்களிடம் காவல்துறையினர் பாதுகாப்பு கெடுபிடிகளை விடுவித்து அங்கு செல்வதை தடுக்க முற்பட்டுள்ளனர். அத்துடன் அங்கு சென்ற வாகனங்களின் நம்பர் பலகைகள் காவல்துறையினரால் பதியப்பட்ட பின்னர் குறித்த மாவீரர் துயிலும் இல்லத்திற்கு செல்ல அனுமதிக்கப்பட்டனர். அதே நேரம் அங்கு சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்துடன் காவல்துறையினர் முரண்பட்டதுடன் அங்கு சிறு பதற்ற நிலையும் ஏற்பட்டது. 2019ஆம் ஆண்டு கொழும்பு மட்டக்குழி கரையோர பகுதியில் 425 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கொண்டு சென்ற ஈரானிய பிரஜைகள் 7 பேருக்கு ஆயுள் தண்டனை விதித்து கொழும்பு மேல் நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. பிரதிவாதிகள் தொடர்புடைய குற்றச்சாட்டை ஒப்புக்கொண்டதை அடுத்து கொழும்பு மேல் நீதிமன்றம் நீதிபதி RAS Sabuvitha குறித்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். 2019ஆம் ஆண்டு ஜூலை மாதம் 12ஆம் திகதி கொழும்பு மட்டக்குழிக்கு அருகிலுள்ள கடற்கரையில் 425 கிலோகிராம் ஹெரோயின் போதைப் பொருளை கொண்டு சென்ற போது காவல்துறையினர் போதைப்பொருள் தடுப்பு பிரிவினரால் இவர்களை கைது செய்தனர். இதன்படி சட்டமா அதிபர் பிரதிவாதிகளுக்கு எதிராக கொழும்பு மேல் நீதிமன்றத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தார். இன்று 28ஆம் திகதி இடம்பெற்ற குறித்த வழக்கு விசாரணையின் போது பிரதிவாதிகள் தங்கள் மீதான குற்றச்சாட்டை ஒப்புக்கொள்வதாக சட்டத்தரணி ஊடாக நீதிமன்றத்துக்கு அறிவித்துள்ளனர். அதன்படி குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை விதித்தது நீதிபதி. பாகிஸ்தானின் முன்னாள் பிரதமர் இம்ரான் கான் இவர் மீது ஊழல் உட்பட ஏராளமான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளதால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். பாகிஸ்தான் தலைவர்களுக்கு வெளிநாட்டு தலைவர்கள் அளிக்கும் பரிசுகள் அனைத்தும் அரசு கருவூலத்துக்கு சென்றுவிடும். அவ்வாறு வழங்கப்பட்ட விலை உயர்ந்த ஆபரணம் ஒன்றை இம்ரான் கான் பிரதமராக இருந்தபோது அரசு கருவூலத்தில் குறைந்த பணம் செலுத்தி முறைகேடான வழியில் எடுத்துக்கொண்டதாக வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த வழக்கில் இம்ரான் கானுக்கு கடந்த 20ஆம் தேதி இஸ்லாமாபாத் ஹைகோர்ட் ஜாமீன் வழங்கியது. அதற்கு பிறகும் அடுத்தடுத்து அவர் மீது வழக்குகள் பாய்ந்தன. இதனால் இம்ரான் கான் சிறையிலிருந்து வெளியே வர முடியாத நிலை ஏற்பட்டது. இந்த நிலையில் இம்ரான் கானை விடுதலை செய்ய வலியுறுத்தி அவரது ஆதரவாளர்கள் நேற்று முன்தினம் தீவிர போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் பரவுவதை தடுக்க இணையதளம் மற்றும் செல்போன் சேவை துண்டிக்கப்பட்டது. பஞ்சாப் மாகாணத்தில் 144 தடை உத்தரவு விதிக்கப்பட்டன. போராட்டத்தை ஒடுக்க காவல்துறையினர், இராணுவத்தினர் களம் இறக்கப்பட்டனர். போராட்டக்காரர்களை சுட்டுத் தள்ளவும் அவர்களுக்கு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது.
போர் நிறுத்த ஒப்பந்தத்துக்கு மத்தியில் இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் ஹிஸ்புல்லா வான்படை தலைவர் கொல்லப்பட்டார். இஸ்ரேல் மீது கடந்த 2023 அக்டோபர் 7ஆம் தேதி ஹமாஸ் பயங்கரவாத அமைப்பு கொடூர தாக்குதல் நடத்தி நூற்றுக்கணக்கானோரை பணைய கைதிகளாக பிடித்துச் சென்றது. இதற்கு பதிலடியாக இஸ்ரேல் போரில் ஈடுபட்டது. இதில் 45,000க்கும் மேற்பட்டோர் உயிர் இழந்தனர். லட்சக்கணக்கானோர் காயமடைந்தனர். பலஸ்தீனியர்களுக்கு ஆதரவாக ஹிஸ்புல்லா பயங்கரவாத அமைப்பு போரில் ஈடுபட்டது. இதற்கு இஸ்ரேல் கொடுத்த பதிலடியில் அடுத்தடுத்து ஹமாஸ் அமைப்பின் தலைவரான இஸ்மாயில் ஹனியே, ஹிஸ்புல்லா அமைப்பின் தளபதி புஷாத் ஷூக்கர் ஆகியோர் கொல்லப்பட்டனர். ஹிஸ்புல்லா அமைப்பின் தலைவரான ஹசன் நஸ்ரல்லாவை பெய்ரூட் நகரில் வைத்து இஸ்ரேல் ராணுவம் கடந்த செப்டம்பர் 27ஆம் தேதி தாக்குதல் நடத்தியது. இதன்பின் ஹிஸ்புல்லா அமைப்பின் தளப்பு காவல் பிரிவின் தளபதி மற்றும் அவர்களுடைய செயற்குழுவின் உறுப்பினரான நபில் குவாக் என்பவரை இஸ்ரேல் ராணுவம் தாக்கி அழித்தது. தொடர்ந்து லெபனான் மீது இஸ்ரேல் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் லெபனானில் 3800க்கும் மேற்பட்டோர் பலியாகியுள்ளனர். ஆயிரக்கணக்கானோர் காயமடைந்தனர். இதனை லெபனானின் சுகாதார அமைச்சகம் உறுதிப்படுத்தியது. இந்த நிலையில் இஸ்ரேல் ஹிஸ்புல்லா இடையே போர் நிறுத்த ஒப்பந்தம் ஏற்பட்டுள்ளது. இதற்கான அதிகாரப்பூர்வ தகவலை அமெரிக்க அதிபர் பைடன் வெளியிட்டார். லெபனானில் நடந்து வரும் ஈரான் ஆதரவு பெற்ற ஹிஸ்புல்லா அமைப்புடனான மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சரவையும் ஒப்புக் கொண்டுள்ளது. இந்த சூழலில் இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டுள்ள செய்தியில் ஹிஸ்புல்லா வான்படையின் தலைவர் மற்றும் துணை தளபதியான ஜாபார் அலி சமஹா பெய்ரூட் நகரில் நடந்த தாக்குதலில் கொல்லப்பட்டு விட்டார் என்று தெரிவித்துள்ளது. நேர்கள் இதுவரை கேட்டது இதழ் TNTRஇன் பிரதான செய்திகள். மீண்டும் ஒரு செய்தி அறிக்கையோடு நேர்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.